வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய அரசின் தரமான சம்பவம் அப்படிங்கிறது முதல் டாபிக். நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் மூன்று நாள் பயணமாக மாலத்தீவுக்கு போயிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை நான் நேற்று வந்து கொடுத்துருந்தேன். மாலத்தீவுக்கும் நம்ம நாட்டுக்கும் ஆல்ரெடியே பிரச்சனைகள் வந்து போணுச்சு. எதுக்காக? லட்சத்தீவுல நம்ம பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் இருந்த புகைப்படங்கள் அதெல்லாம் ரொம்ப வைரலாக ஷேர் ஆன பிறகு மாலத்தீவில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ், மாலத்தீவு மினிஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராகவும் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு எதிராகவும் ஸ்டேட்மெண்ட் வந்து முன் வச்சாங்க. அதற்கு ஒட்டுமொத்த இந்திய மக்களும் மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து இனி மாலத்தீவுக்கு போக மாட்டோம், இந்தியாவிலேயே ஏகப்பட்ட டூரிஸ்ட் பிளேஸ் வந்து இருக்கு, அங்கே வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் பயணம் மேற்கொள்ள போகிறோம் அப்படின்னு இந்திய மக்கள் வந்து ஹேஷ்டேக்லாம் வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க. அதன் பிறகு மாலத்தீவு என்ன பண்ணாங்க அப்படின்னா பல்ட்டி அடிச்சாங்க. இது மாதிரி மாலத்தீவுடைய எக்கானமியே டூரிசத்தை நம்பி தான் இருக்கு, இந்தியர்கள் அதிக அளவு மாலத்தீவுக்கு வரக்கூடியவர்களாக இருக்காங்க, அதனால நீங்க இப்படியெல்லாம் வந்து முடிவு எடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாலத்தீவு கவர்மெண்ட் டிசிஷனை எடுத்து பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு எதிராக பதிவு போட்டாங்க பார்த்தீங்களா, அவங்கள சஸ்பெண்ட் வந்து பண்ணாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்திருப்போம். அமைச்சரவையிலிருந்து தூக்குனாங்க. இது எல்லாத்தையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ என்ன அப்டேட்டு அப்படின்னா, மாலத்தீவு இருக்கு பார்த்தீங்களா, மாலத்தீவுக்கு மூன்று நாள் பயணமாக நம்ம ஜெய்சங்கர் அவர்கள் போனாரு. ஃபர்ஸ்ட் என்ன டிக் ஆயிருக்கு அப்படின்னா, மாலத்தீவுல யூபிஐ சேவை இருக்குல்ல, இந்தியாவுடைய யூபிஐ சேவையை அங்கே வந்து அறிமுகப்படுத்த எம்ஓயு சைன் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸை நான் நேற்று கொடுத்திருந்தேன். இப்போ ரெண்டாவது ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னா, மாலத்தீவு அபிஷியலா இருபத்தி எட்டு தீவுகளை நம்ம இந்தியாவுக்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காக? அந்த இருபத்தி எட்டு தீவுகள்ல வாட்டர் ப்ராஜெக்ட்ஸுக்காக இந்தியா கிட்ட வந்து அந்த இருபத்தி எட்டு தீவுகள் வந்து போயிருக்கு. போன மாசம் பார்த்தீங்க அப்படின்னா மாலத்தீவு ட்ரிங்கிங் வாட்டரை வந்து எங்க இருந்து வாங்கினாங்க தெரியுமா? சீனா கிட்ட இருந்து வாங்கினாங்க. ஆல்ரெடியே மாலத்தீவு சீனாவுடைய கைப்பாவையாக செயல்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு பரவலாக முன்வைக்கப்பட்டுச்சு. பிறகு பார்த்தீங்கன்னா சீனா கிட்ட இருந்து ட்ரிங்கிங் வாட்டர் வந்து வாங்கினாங்களா? இப்ப அதிரடியாக இருபத்தி எட்டு தீவுகள் வந்து இந்தியா கிட்ட வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இருபத்தி எட்டு தீவுகள்ல ட்ரிங்கிங் வாட்டர் சம்பந்தப்பட்ட ப்ராஜெக்ட்ஸை வந்து டெவலப் பண்ண போறாங்க நம்ம இந்தியா அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்தியை பார்க்க முடியுது. இது உண்மையிலேயே நம்ம இந்தியாவுக்கு டிப்ளோமேட்டிக் வின்னாக இதை நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்கணும். ஹியூஜ் செட்பேக் யாருக்கு அப்படின்னா சீனாவுக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று சமூக வலைதளத்தில் தமிழகம் மீட்போம் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை பாஜகவினர் வந்து ட்ரெண்ட் பண்ணதை பார்க்க முடியுது. எதுக்காக? சமீபத்தில் திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய மீட்டிங் வந்து நடந்துச்சு. அந்த மீட்டிங்ல மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மண்டல நிர்வாகிகள் எல்லாமே வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த மீட்டிங்ல அண்ணாமலை அவர்கள் அசம்பிளி தேர்தலுக்கு இன்னும் அறுநூறு நாட்கள் இருக்கு, இந்த அறுநூறு நாட்கள்ல நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு. ஸோ அதன் பிறகு தமிழகம் மீட்போம் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து நேற்று பரவலாக ட்ரெண்ட் ஆகிறத நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த ஹேஷ்டேக்கு கீழே நிறைய பாஜகவினர் திராவிட கட்சிகள் தமிழகத்தை வந்து வீணாக்கிட்டாங்க, இத்தனை காலம் bjp க்கு வாய்ப்பு கொடுங்க, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பொதுமக்கள் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் அந்த ஹேஷ்டேக்கு கீழே பதிவுகளாக போட்டாங்க. நேற்று சமூக வலைதளத்தில் தமிழகம் மீட்போம் அப்படிங்கிற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆனது திமுகவினர் மத்தியில் பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருவண்ணாமலையில் செய்யாறு இருக்குது பார்த்தீங்களா, செய்யாறு பகுதியில் ஒரு கடையில் குளிர்பானம் குடித்த சிறுமி வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற சோகமான செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. இதன் எதிரொலியாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய குளிர்பான ஆலைகளில் ஆய்வு செய்ய உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய குளிர்பான ஆலைகளுடைய நிலை எப்படி இருக்கு, அங்கே வந்து அந்த குளிர்பானங்கள் தயாரிக்கக்கூடிய முறை வந்து கரெக்டாக இருக்கா, குளிர்பானங்கள் தயாரிக்கப்பட்டு கடைகளுக்கு போகுது பார்த்தீங்களா, கடைகளுக்கு போன அந்த குளிர்பானங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அந்த எக்ஸ்பைரி டேட்டுக்குள்ளே வந்து இருக்கா, இது மாதிரி எல்லாத்தையும் ஆய்வு செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது ஃபர்ஸ்ட் செய்தி கிடையாதுங்க. இது மாதிரி வந்து குளிர்பானம் குடிச்சு இறந்து போகக்கூடிய அந்த நிகழ்வு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. டேட்டு படி சில விஷயங்கள் சொல்கிறேன் கேளுங்க. நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திருவண்ணாமலையில் குளிர்பானம் குடித்த சிறுமி இறந்து போயிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அடுத்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விருதுநகரில் பதினாலு வயது சிறுவன் குளிர்பானம் குடித்த கடையில் குளிர்பானம் குடித்த பதினாலு வயசு பையன் வந்து இறந்து போயிருக்காரு. அடுத்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆசிட் கலந்த குளிர்பானம் குடித்த சிறுவன் பலியாயிருக்காரு. இப்போ பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐந்து வயது சிறுமி குளிர்பானம் குடித்த ஐந்து வயது சிறுமி உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இறந்து போயிருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவம் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரிஞ்சு வெளியில தெரிஞ்சு இது மாதிரியான நிகழ்வுகள் வந்து நடக்குது. அப்போ இது டோட்டலாக ஃபுல் ஸ்டாப் வைக்க வேண்டியது கவர்மெண்டுடைய கடமை. தீவிரமாக ஆய்வுகளை வந்து மேற்கொண்டு நல்ல குவாலிட்டியாக இருக்கா, குளிர்பானங்கள் தரமான முறையில் வந்து தயாரிக்கப்படுதா அப்படிங்கிறது எல்லாத்தையும் செக் பண்ணி பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய வேண்டுகோளாக இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருக்க அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.